நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு. நீங்கள் உள்ளூர் அரசியலில் ஜொலிக்க முடியுமா? என்ன சொல்கிறது உங்கள் ஜாதகம்? இதுதான் இன்றைய தலைப்பு. தலைப்பு மட்டும்தான் உள்ளூர் அரசியல். மற்றபடி கட்சி பதவி, வார்டு, பஞ்சாயத்து முதல் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் வரை இதுதான் கிரக நிலை. இதில் எத்தனை கிரகங்கள் வலுப்பெறுகிறதோ அதற்கேற்றாற்போல் உயர்வு இருக்கும். வாருங்கள், தலைப்புக்குள் செல்வோம். யாருக்கு எதில் ஆசை, ஈடுபாடு, ஆர்வம் வெற்றி தரும் என்று துவக்க காலத்தில் தெரியாது. பல துறைகளில் இறங்கி எதிலும் வெற்றி பெறாதவர்களும் இருக்கிறார்கள். துவக்க முதலே ஒரே துறையில் கால் பதித்து அதில் வெற்றி கண்டவர்களும் இருக்கிறார்கள். அது வியாபாரமாக இருக்கலாம், தொழில்துறையாக இருக்கலாம், இன்றைய தலைப்புக்குரிய அரசியலாக கூட இருக்கலாம். அரசியலில் ஈடுபாடு கொள்வதானால் முதலில் நெஞ்சுரம் வேண்டும், விமர்சனங்களை எதிர்கொள்ளும் பக்குவம் வேண்டும். கூடவே இருப்பது நண்பனா, எதிரியா, துரோகியா என்று தெரியாது. யார் ஆதரிப்பார்கள், யார் இறுதி வரை கூடவே நிற்பார்கள், யார் காலை வாரி விடுவார்கள், யார் காட்டிக் கொடுப்பார்கள் என்று தெரியாத நிலையில்தான் அரசியல் களமே இருக்கும். அதையெல்லாம் எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். காதுபட கழுவி ஊற்றினாலும் அதை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் புறந்தள்ளுகிற மனோதிடம் வந்துவிட்டால் அரசியலில் கால் பதிக்கலாம். அரசியல் என்பது சேவை என்பதை தாண்டி அரசியலும் ஒரு தொழில் என்கிற காலகட்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழிலில் லாப நட்டம் என்பது போல் இதிலும் லாப நஷ்ட கணக்குகள் உண்டு. எந்த பொறுப்புகளும் இல்லாமல் வெறும் ஈடுபாடு காட்டுவதால் மட்டும் பெருத்த ஆதாயம் அடைகிறவர்களும் இருக்கிறார்கள். கட்சி பொறுப்புகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் வளர்ச்சியை எட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். போகட்டும், இதோ பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. நாடு முழுவதும் தேர்தல் ஜுரம். நேரடியாக எம்பி, எம்எல்ஏவாக போட்டி போட முடியாவிட்டாலும் உங்களுக்கான முக்கியத்துவம், மரியாதை, அதன் மூலம் ஆதாயங்கள் பெறுகிற அமைப்பு இருக்கிறதா என்பதுதான் இன்றைய தலைப்பு. ஒருவர் அரசியலில் பெரும் வெற்றி பெற வேண்டுமானால் பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் உள்ளூர் அரசியலில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் சிம்ம ராசியை கவனிக்க வேண்டும். சிம்ம ராசி என்றால் சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் இல்லை. எந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சிம்ம ராசி பலம் பெற வேண்டும். சிம்மம் நல்ல நிலையில் இருந்தால் வியாபாரம், தொழில்துறை, அரசியல் மற்றும் பொதுஜன தொடர்புடைய துறைகளில் நன்மதிப்பையும் வெற்றியும் பெறலாம். அப்படியானால் சிம்ம ராசியில் பாவர்கள் கூட்டமாக அமரக்கூடாது என்பது புலனாகிறது. அடுத்து சூரியன். சூரியனை அரசு கிரகம் என்றும் அரசாங்க கிரகம் என்றும் பொதுமக்களின் அன்பையும் ஆதரவையும் அபிமானத்தையும் மரியாதையை பெற்று தந்து பெரிய மனிதர்களாக்கி அழகு பார்க்கும் கிரகம் என்று கூட சொல்லலாம். அரசியல் ஈடுபாடு வெற்றிக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி முக்கியமானவர்கள். குருவின் பார்வை, சேர்க்கை, ஒத்துழைப்பு கிடைத்தால் மிக பெரும் புகழை, செல்வாக்கை உயர்த்தும். மேலும் சூரியன் ஆட்சி பெறுதல், சந்திரனுக்கு கேந்திரங்களில் அமர்தல், சூரியன் சந்திரன் சமசப்தமமாக நின்று பௌர்ணமி யோகம் பெறுதல், குரு பார்வை பெற்று சூரியன் லக்ன கேந்திரங்களில் இருத்தல், சூரியன் செவ்வாயோடு இணைந்து ஆறு ஏழு ஒன்பதாம் இடங்களில் இருந்து சந்திரன் அல்லது குரு பார்வை பெறுதல், சூரியன் பத்தாம் பாவத்திற்கோ பத்தாம் அதிபதிக்கோ தொடர்பு பெறுதல், பத்தாம் அதிபதியோடு கூடி லக்னத்தில் இருத்தல், சூரியன் சந்திரன் கூடி அது லக்ன கேந்திரங்களாக இருத்தல், இருவரில் ஒருவர் ஆட்சி அல்லது உச்சம் பெறுதல் போன்ற அமைப்புகள் இருந்தால் அரசியலில் ஈடுபட வைக்கும். அதில் பெரும் வெற்றி பெற வழக்கம் போல் லக்னாதிபதி பலம் பெற்றால் ஜொலிக்க வைக்கும். அரசியல் என்பதே தந்திரம் நிறைந்தது. நரியை நனையாமல் குளிப்பாட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவது முக்கியம் என்பதை விட எதிராளியின் வெற்றியை தடுக்கும் வியூகத்தையும் மிக சரியாக சாதுரியமாக வகுக்க வேண்டும். அதற்காக எந்த நிலைக்கும் செல்ல தயாராக இருக்க வேண்டும். உண்மையை பொய்யாக, பொய்யை உண்மையாக மாற்ற தெரிய வேண்டும். அவ்வாறான சூழலுக்கு சனியும் ராகுவும் துணை வருவார்கள். நீங்கள் உள்ளூர் அரசியலில் ஜொலிக்க வேண்டுமானால் சனியின் தயவு மிக மிக அவசியம். சனி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரங்களில் இருந்தால் சகயோக அமைப்பு ஏற்படும். சகயோக அமைப்போடு சூரியன் இன்னொரு கேந்திரத்தில் இருந்தால் அரசியலில் புகழ் பெற வைக்கும். தனக்கான ஆதரவு வட்டத்தை விரிவாக்கம் செய்ய உதவும். தவறே செய்தாலும் அதை நியாயப்படுத்தி பேச ஒரு கூட்டம் எப்போதும் தயாராகவே இருக்கும். ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகத்தை அரசியலுக்கும் முடிச்சு போடலாம். தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்க்கை பெறுவது அல்லது பரிவர்த்தனை பெறுவது. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக சூரியன் மற்றும் சந்திரன் இருந்தால் அரசியலில் ஈடுபாட்டை தரும். அவ்வமைப்பு யாருக்கு இருக்கிறதோ அவருக்கான பொறுப்புகள் அவரை தேடி வரும். மக்கள் செல்வாக்கும் உயரும். பெரும் அடாவடி அரசியல்வாதியாக இல்லாமல் நியாயம் தர்மம் பார்த்து செயல்படக்கூடியவராக, அவரை சார்ந்தவர்களின் நல்லது கெட்டது இன்ப துன்பங்களில் பங்கு கொள்பவராக, கல்யாண காட்சி முதல் இறப்புகள் வரை அனைத்திலும் பங்கு கொள்பவராக இருப்பார். விளையும் புதனும் சூரியனும் விரும்பி எட்டு நான்கு ஒன்றில் வளைய கூடின் மன்னவனாம். அதாவது சூரியன் புதனும் கூடி ஒன்று நான்கு எட்டில் இருந்தால் ராஜயோகம் என்கிற பாடல் பலன்கள் இருந்தாலும் இதற்கு துணையாக சந்திரனோ செவ்வாயோ சனியோ பத்தாம் பாவத்திற்கு தொடர்பு பெற்றால் அரசியலில் அங்கீகாரத்தை தரும். முக்கியமாக அதற்கான தசாபுத்திகளும் கனிந்து வர வேண்டும். மூன்று, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினோராம் அதிபதிகள் அல்லது சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, புதன் போன்றவர்களின் தசாக்கள் நடப்பில் இருக்க வேண்டும் என்கிற நிலையில் இப்போது நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியாளராக இல்லாவிட்டாலும் ஒரு பொறுப்பாளராக அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியில் முக்கிய பங்கு வகிப்பவராக மாற்றும் அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்களும் ஜொலிக்கலாம். எதிர்காலத்தில் அரசியலில் வெற்றி கொடி நாட்டலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.